இப்போ இந்த கற்றறிந்த சபையின் முன்னாடி நான் உட்கார்ந்து உங்க நின்று கொண்டு உங்கள் முன்னாடி பேசுவதற்கான ஒரு சிறப்பை எனக்கு தந்தது எது? நான் வாசித்த புத்தகங்கள் தான். எங்கள் ஊரில் நூலகங்கள் வெறும் நூற்றி இருபது வீடுகள் உள்ள சின்ன ஊர். அதில் ஒரு நூலகம் இருந்தது. நூலகத்தில் பத்திரிகைகள் வரும், புத்தகங்கள் வரும். ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு இருபது பேர் இருப்பாங்க, சிறுவர்களும் பெரியவர்களும் வயதானவர்களுமாக நூலகங்களில். சமீபத்தில் ஒரு நூலகத்துக்கு போனேன். பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த நூலக ஊழியர்களுக்கு சிக்கல் வருங்கிறதுனால. நான் ஒரு பத்தரை மணிக்கு நூலகத்துக்கு போனேன். எனக்கு ஒரு புத்தகம் தேட வேண்டியிருந்தது. பன்னிரெண்டரைக்கு நூலகம் அடிக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் உட்காந்து பேப்பரை படிச்சுட்டு இருந்தார். அப்புறம் நாலரை முதல் ஏழரை வரை இன்னொரு செஷன் இருக்கும். அதில் ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நூலகர் நூலகம் மூடுகிற நேரத்தில் இந்த லெட்ஜரை வாங்கி அவர் வருகை பதிவேடில் பேரில் எழுதுறாரு. செல்லப்பன், கப்ச குறுப்பு, கருப்பசாமி, முத்துசாமி, நாஞ்சில் நாடன் பேர் எழுதி அதை நிறைக்கிறார். ஒரு நூலகத்துக்காக அரசாங்கம் வந்து ஒரு நூலகர் அப்பாயின்ட் பண்ணுது. எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஊழியர்களை போடுது, வாடகை கொடுக்குது, எரிபொருளுக்கு பணம் செலவு பண்ணுது, பத்திரிகைகள் வாங்கி போடுது, நூலகத்தில் புத்தகங்கள் வாங்குறாங்க, முன்ன பின்ன வாங்குறாங்க. ஆனால் நூலகத்துக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த நூலகத்தில் நாம் வந்து செக்ஷன் செக்ஷனாக புத்தகம் வச்சுருந்து என்ன பிரயோஜனம்? பெண்கள் முன்னாடியெல்லாம் நான் படிக்கிற காலத்தில் பத்து வயசு பதினஞ்சு வயசு இருந்த காலத்தில் பெண்கள் நூலகத்துக்கு வந்து புத்தகம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ தான் அதனால தான் நான் சொன்னேன், இது இந்த மொழிங்கிறதும் இந்த சமாச்சாரங்கிறதும் ஒரு நாய் பெற்ற தெங்கம்பழம் மாதிரி நம்மகிட்ட இருக்குது. இதை வச்சுட்டு நாம் என்ன செய்ய போகிறோம்? என்னுடைய புத்தகங்கள் வந்து லட்சக்கணக்கில் விற்கணும், எனக்கு ராயல்ட்டி வரணும், நான் ஆடிக்காரில் வந்து இதில் நிற்கணும், உங்கள் முன்னாடி வந்து பேசணும்னு ஆசை காரணமாக நான் பேசலை. ஒரு எழுத்தாளனுங்களுடைய பொறுப்போடு பேசுகிறேன். இந்த மொழியை, இந்த இந்த பண்பாட்டை, இந்த மரபை அடுத்த நூற்றாண்டுக்கு கடத்துகிறவன் எழுத்தாளன். ஆசிரியர்கள் அல்ல, கல்லூரி பேராசிரியர்கள் அல்ல, அறிஞர்கள் அல்ல, எழுத்தாளன், படைப்பிலை படைப்பிலக்கியவாதி. அந்த பொறுப்போட பேசுகிறேன். அப்போ நமக்கு இதற்கெல்லாம் எதுக்கு? சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு இருக்கு. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் ஒரு மன்னன். அவன் ஒரே ஒரு பாட்டு தான் மொத்த சங்க இலக்கியத்தில் எழுதியிருக்கான். சங்க இலக்கியம்னு நான் சீரியஸாக பேசுறது பத்து பாட்டு நூல்கள் பத்து, எட்டு தொகை நூல்கள் எட்டு. எட்டு தொகை நூல்களில் உத்தேசமாக ரெண்டாயிரத்தி நானூறு பாட்டு, பத்து பாட்டு நூல்களில் உத்தேசமாக ரெண்டாயிரத்தி நானூறு வரிகள், லைன்ஸ். இதில் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் பேரில் ஒரே ஒரு பாட்டு இருக்குது. அவனை பிற புலவர்கள் நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. கோவூர் கிழார் பாடியிருக்காரு, அரிசில் கிழார் பாடியிருக்காரு. அந்த புலவன், அந்த மன்னன் ஒரு பாட்டு பாடுறான். அவன் கீழே ஒரு சி ஒரு சின் சிற்றரசன் ஒரு ஒருத்தன் இருக்கான். குழு கிள்ளிவளவனுக்கு கீழே. அந்த சிற்றரசன், நம்ம பேர் பண்ணன்னு பேர். அந்த பண்ணனுடைய சிற்றரசனுக்கு என்னுடைய மீதி வாழ்நாளை நான் தருவேன், ஒரு சிற்றரசனுக்கு எதுக்கு ஒரு பேரரசன் தன்னுடைய மீதி வாழ்நாளை கொடுக்கணும்? அவன் இவன் கீழே வேலை இப்போ வேலை பார்க்குற ஒரு சின்ன அரசை காப்பாற்றி ஒரு ஜமீன்தார் மாதிரி வச்சுக்கோங்க. கிள்ளிவளவன் என்ன சொல்கிறான், இவன் வீட்டில் இருந்து, பண்ணனுடைய வீட்டில் இருந்து சாரி சாரியாக சிறுவர்கள் சோறுடைய கையராய் வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு எச்சி கையில சோத்து பருக்கையுடைய கைகளை கொண்டு உடையவர்களாக இந்த பண்ணனுங்கிற குறுநில மன்னனுடைய மாளிகையிலிருந்து சிறுவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய மீதி ஆயுசை நான் பண்ணனுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு பேசுகிறான். புறநானூற்றில் பாட்டு இருக்கு. அவன் தான் சொல்கிறான், பண்ணனை வந்து பசிப்பிணி மருத்துவன் அப்படிங்கிற சொல்ல எனக்கு தெரிஞ்சு சங்க இலக்கியத்தில் முதல் முறையாக கிள்ளிவளவன் கையாளுகிறான். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ப இந்த பப்பாசி மாதிரியான புத்தக அரங்கங்களில் கண்காட்சி முடிஞ்சு சோறுடைய கையராக வருவதை போல மக்கள் புத்தகங்களுடைய கையராக வெளியே சாரி சாரியாக வந்துக்கிட்டு இருக்கணும் வந்துக்கிட்டு இருக்கணும்னு நான் ஆசைப்படுகிறேன். ஏன் வராமல் இருக்கிறாங்க? இதில் நமக்கு இருக்கிற நெருக்கடி என்ன? புத்தகம் வாசிக்கிறதுல ஏன் நாம் வந்து நம்முடைய நம்முடைய உற்சாகத்தை எல்லாம் தொலைச்சிட்டோம்? நாம் வாசிப்பதற்கான புத்தகங்கள் எழுதப்படுவதில்லையா? புத்தகங்கள்ல எனக்கு தெரிஞ்சு நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம்னு எதுவும் கிடையாது, எல்லாமே நல்ல புத்தகங்கள் தான். எட்டாம் வகுப்புக்கு பாடம் மோசமான புத்தகம் என்றும் எம்ஏக்கு பாடம் உயர்ந்த புத்தகம் என்று சொல்ல முடியாது. நம்ம எட்டாம் வகுப்பு மாணவனுக்கு தேவையான புத்தகம் அது, எம்ஏக்கு படிக்கிறவனுக்கு தேவையான புத்தகம் அது. எந்த புத்தகமும் பொய் பொய் பேசாது. கொஞ்சம் மிகை இருக்கும், சில தகவல் பிழைகள் இருக்கும். எதையாவது படி, எதையாவது படிக்கணும். படிக்கிறதில்லை நம்ம நம்ம குழந்தைகளை ஊக்குவிப்பதில்லை. நான் வந்து சிறுவர்களை இளைஞர்களை தப்பே சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் புத்தகமாக கிடக்கும். நானே ஒரு பத்தாயிரம் புத்தகங்கள் வச்சுருக்கேன், வீட்டில் வச்சுருக்கேன் என் தேவைக்கான புத்தகங்களை. குழந்தைகள் வரும், பன்னெண்டு வயசு பையன், எட்டு வயசு பையன் வீட்டுக்கு வந்தான்னா அந்த குழந்தை வந்து ஒரு புத்தகத்தை கையில் எடுத்த உடனே அந்த அம்மா அல்லது அப்பா சொல்லக்கூடிய முதல் வாசகம், கிழவை கிழவை கிழிச்சிருவேன், புத்தகத்தை கிழிச்சிருவேன். ஏன்னா ஐம்பது ரூபா சமாச்சாரம்மா, கிழிஞ்சா கிழிஞ்சிட்டு போகுது, இன்னொன்று வாங்கிட்டு போகிறேன். புத்தகங்களை கையில் எடுத்து பார்க்கட்டும் குழந்தைகள், அதனுடைய வாசனை என்னன்னு தெரிஞ்சுக்கட்டும், அது எதை பற்றி பேசுகிறது என்பதை தெரிந்து கொள்ளட்டும். அறிவுக்கு ஏன் அணை போடுகிறீங்க? பாடப்புஸ்தகங்கள் மாத்திரம் நூற்றுக்கு நூறு வாங்கணும் எல்லாருக்கும். ஒரு வகுப்பில் நாற்பது மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா நாற்பது பேரும் செண்டம் வாங்கணும். அதுக்கு வெளியில் எதுவும் படிக்கக்கூடாது. பாட புஸ்தகத்தை தவிர அவன் எந்த புத்தகத்தையும் தொடுவதற்கான அனுமதி இல்லை. நாகர்கோயில் ஒரு புத்தக கண்காட்சி நடந்தது, நான் சிறப்பு பேச்சாளராக போயிருக்கேன். எல்லா ஸ்டாலும் காலியாக இருக்குது. டெல்லி அப்பளமும் மிளகா பஜ்ஜியும் விற்கக்கூடிய ஸ்டால்களில் கால் வை கை நீ வைக்க நீட்ட இடமில்லை, அவ்வளவு கூட்டம். நான் சொன்னேன், அடுத்த கண்காட்சியில் எல்லா ஸ்டால்லையும் மிளகா பஜ்ஜியும் டெல்லி அப்பளமும் போட்டுருங்க, எதுக்கு புத்தகத்தை விற்கிறீங்க?
ஏன்னா குழந்தைகளை நம்ம ஊக்கச்சு ஊக்கப்படுத்துவதில்லை புஸ்தகம் வாசிக்கிறது. என்ன நினைக்கிறோம்னா, இப்போ மனித மூளை என்பது அளப்பரிய ஆற்றல் கொண்டது. ஒரு புரியும்படியான ஒரு உதாரணம் சொல்லுவேன். நம்முடைய மனித மூளை என்பது ஒரு ஒரு ஏக்கர்னு நினச்சிக்கோங்க, நூறு சென்ட்டு அல்லது இருபது கிரவுண்டு. இதில் பாடபுஸ்தகங்களுக்கான கல்வி ஆக்குப்பை பண்ணுகிற, அடைத்து கொள்ளுகிற இடம் என்பது வெறும் அஞ்சு சென்ட் தான். மிச்சம் தொண்ணூத்தஞ்சு சென்ட் காலியாக கிடக்குது. அந்த காலியாக கிடக்கிறதுல வந்து நீங்கள் மனையை காலியாக போட்டிருப்பீங்கன்னா பார்த்தீனியம் வளரும், பெரிச்சாளி ஓடும், தவளை குதிக்கும், பாம்பு வரும். அதுக்கு வந்து வேறு புத்தகங்கள் படிப்பதனால் மனித மூளையினுடைய ஆற்றல் குறைந்து போகாது. பாடப்புத்தகங்கள் மீது அவன் காட்டுகின்ற ஆற்றல் குறைந்து போகாது. நான் சொல்லலை, இந்தியாவுக்கு இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்த லார்டு மெக்காலே சொல்கிறாரு. Life and letters of Lord மெக்காலேன்னு ட்ரெவலியன் ஒருத்தர் வந்து அவருடைய தன் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கார். அதில் சொல்கிறார் அவர். அப்புறம் பாடப்புத்தகங்களுக்கு வெளியே கற்பதுன்னு ஒன்று இருக்குது. ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் இருக்குது, what they do not teach you in Cambridge and Oxford அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்டு ஆகிய பல்கலைக்கழகங்களில் கற்பிக்கப்பட மாட்டாத வெளியில் கற்பிக்கப்படுகிற விஷயங்கள். குழந்தைகள் எல்லாம் தெரிஞ்சுட்டு வளரணும். அப்போ தானே புத்தகங்கள் படித்தா தானே இந்த அறிவு வரும். எந்த குழந்தைய பாருங்கள், நான் ஒரு நாள் வாக்கிங் போயிட்டுருக்கேன், காலையில் ஒரு லேட்டாக வாக் போகிறவனா ஒரு ஒரு பெரியவர் அவருடைய பேத்தியை கூட்டிகிட்டு என் காலனியில் இருக்கிற ஒரு பள்ளிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. குழந்தையினுடைய ஸ்கூல் பேக் அவர் கையில் இருக்குது, வாட்டர் பாட்டில் அடங்கிய டிஃபன் பாக்ஸ் இருக்குது. இவர் கேட்குறாரு அவருடைய பேத்திகிட்ட வந்து நேம் எனி ஃபைவ் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறாரு. உடனே குழந்தை நமக்கு தெரியுமே, tomato, potato, carrot, cabbage, beans, beetroot. நான் ஒரு தோலை போய் தொட்டேன். இதுதான் அவன் சொல்லித்தர்றான்ல பள்ளிக்கூடத்தில், நேம் எனி ஃபைவ் வெஜிடபிள்ஸ், அஞ்சு மார்க் கிடைக்கும். இது என்ன டியூஷன் போகிற வழியில் ஏன் கத்திரிக்காய், புடலங்காய், வாழங்காய், கொத்தவரைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், பூசணிக்காய் சொன்னால் நான் கழுகி போயிருமா? பள்ளிக்கூடத்தில் எதை சொல்லித்தரலையோ அதை சொல்லிக் கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க ஐயா. நம்ம சுற்றி எவ்வளவு மரங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் மாத்திரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் பேராசிரியர், தாவரவியல் பேராசிரியர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சார்ந்தவர், தங்க தமிழரும் தாவரம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நாலாயிரத்தி எழுநூற்றம்பது தாவர வகைகளில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் வகையான தாவரங்கள் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு வந்து வந்து எதுவும் எ ட்ரீ, ஒரு பத்து மரங்களுக்கு பேரை சொல்ல சொல்லுங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு. நான் பேரம்பத்தி எடுக்கிற வயசுக்கு வந்தாச்சு, எனக்கே ரெண்டு பேரனுங்க இருக்கானுங்க. எல்கேஜி போகிற என்னுடைய பேரண்ட்டை கேட்டாமல் இருபது மரத்துக்கு பேர் சொல்லுவான்.
A tree, a bird, a fish. அதுக்கு மேலே வேண்டியதில்லை நமக்கு. எல்லாம் பாடப்புஸ்தகத்தை சொல்லி தந்துடுறாங்கல்ல. பாடப்புத்தகத்தில் பனைமரம் பற்றி எங்கேயாவது சிலபஸில் இருக்கா? எந்த பாடத்தில் அது ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பனைமரம் பற்றி பாடம் இருக்கா? வாழை மரம் பற்றி பாடம் இருக்கா? அந்த குழந்தைகளை அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டாமா? இதை வந்து யார் சொல்லித்தரணும்? தாத்தா சொல்லித்தரணும், பெரியப்பா சொல்லித்தரணும், தாய்மாமா சொல்லித்தரணும், மூத்த அண்ணா சொல்லித்தரணும், அல்லது புத்தகங்கள் சொல்லித்தரணும். அதுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கணும்ல. நம்ம ஒரு மசாலா தோசை தொண்ணூறுரூவா நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறது இல்லை. ஒரு புத்தகம் அறுபது ரூபா நம்ம வாங்கி தர மாட்டோம். இந்த புத்தக அரங்கில் வேற ஒரு இடத்துல நடந்த புத்தக கண்காட்சியில் நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஸ்டாலில் தென் இந்திய பாம்புகள்னு ஒரு புத்தகம், அதனுடைய டைட்டில் விலை வந்து முப்பத்தாறு ரூபா, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், பதினெட்டு ரூபாய்க்கு விலை போட்டு புத்தகம் போட்டிருந்தாங்க. இப்போ அது பிரிண்டில் இருக்கா எனக்கு தெரியல. தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம், நேஷனல் புக் ட்ரஸ்ட் போட்ட புத்தகம். நான் ஒரு பத்து காப்பி வாங்கிட்டு போனேன். எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு வந்தால் கொடுக்கலாம், படித்து பாருங்கள். அவன் என் வழியில் தான் சைக்கிள் ஓட்டு போகிற போது தாத்தா பதினெட்டு பக்கம் படித்தாச்சுன்னு சொல்லுவான் என்கிட்ட. பாம்புகளை படித்து என்ன செய் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம? ஒரு பத்து மார்க் கூட கிடைக்குமா? இன்டர்வியூவில் ஒரு ரெண்டு பாயிண்ட் அதிகமாக போடுவாங்களா? ஐஏஎஸ் தேர்தலுக்கு பயன்படுமா? பாம்புகள் நம்முடன் வாழுகிற ஒரு ஜீவராசி. பாம்புகள் என்பது கொல்லப்பட வேண்டிய ஒரு ஜீவராசி அல்ல. இது எனக்கு புஸ்தகம் சொல்லுது. இந்திய பாம்புகளில் நாலே நாலு இனம்தான் பாய்சனஸ் ஸ்பீசிஸ். நல்ல பாம்பு, விரியன் வகைகள், இப்படி நாலு வகை. மிச்சம் எல்லாம் தவளை மாதிரி, பல்லி மாதிரி, ஓனா மாதிரி. அதனால ஒரு கெடுதலும் கிடையாது எனக்கு. ஆனால் எந்த பாம்பை பார்த்தாலும் உடனே அதை நம்ம கொன்று ஆகணும். பாம்பையும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரனையும் பார்த்தா முதல்ல அந்த ஜாதிக்காரனுக்கு சொல்லுன்னு சொல்லக்கூடிய இலக்கிய அரசியல் ஆளுமைகள்லாம் பிறந்த நாடு இது. ஏன் பாம்பை கொல்லணும்? அவனை கொல்றது கொல்லாதது அப்புறம் இருக்கட்டும், பாம்பை எதுக்கு ஐயா கொல்லணும்? ஒரு மேதை பாம்பை கொல்லணுங்கிற மாதிரி கற்பிக்கிறாரு நமக்கு. இந்த மண்ணில் வந்து எனக்கு மாத்திரம்தான் வாழக்கூடிய உரிமை இருக்கா? இந்த பூமி எனக்கு சொந்தமானதா? காக்காய்க்கு சொந்தமானது இல்லை, நரிக்கு சொந்தமானது இல்லை, எத்தனை பறவைகள் விலங்குகள் எல்லாத்துக்கும் சொந்தமானது. பாம்புகளுக்கும் இந்த பூமி உரிமையானது. நமக்கு எந்த துன்பமும் தராத ஒரு பாம்பை எதுக்கு கொல்லணும்? இந்த அறிவு எனக்கு எங்கேருந்து கிடைக்குன்னா புஸ்தகம் படிக்கிற போது கிடைக்கும். பாம்பு பற்றி எந்த பல்கலைக்கழகமும் பாடம் வைக்கிறது இல்லை. காக்கா காலேல்கர்னு ஒருத்தர், ரொம்ப பெரியவர், மகாத்மா காந்தியோட சபர்மதி ஆசிரமத்தில் வாழ்ந்தவர், மகாராஷ்டிரியன். காக்கான்னா அண்ணான்னு பொருள் அல்லது பெரியப்பான்னு பொருள். காலேல்கர் அவருடைய பேர், சர்நேம். அவர் ஒரு புத்தகம் எழுதினார். புத்தகத்தினுடைய தலைப்பு ஜீவன் லீலா.
அது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பில் தமிழில் வந்தது. அவங்க ரெண்டாயிரம் காப்பி அடிப்பாங்க. எட்டு கோடி தமிழர்கள் வாழுகிற இடத்துல காக்கா காலேல்கர் எழுதிய ஜீவன் லீலா என்கிற மொழிபெயர்ப்பு புத்தகம் விற்று தீர்வதற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் எடுத்தன. அப்புறம் அவங்களே பார்த்துட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு காப்பின்னு விற்றாங்க, டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக. நான் பத்து காப்பி வாங்கி நண்பர்களுக்கு பரிசளித்தேன். அந்த புத்தகத்தினுடைய விசேஷம் என்ன? இந்தியாவில் உள்ள எல்லா நதிகளை பற்றியும் எழுதப்பட்ட நானூறு பக்கத்திலான அற்புதமான புத்தகம். கோதாவரின்னு ஒரு நதி இருக்குது. நாங்கள் எழுத்தாளர்களுடைய இருபத்தெட்டு பேர் கோதாவரி நதி மீது வாழ்ந்தோம் நாலு நாள். இந்த தானா புயல் வீசின சமயத்தில் ராஜமகேந்திரபுரி ஸ்டேஷனில் இறங்கி ஒரு மெஷின் போட்டை வாடகைக்கு எடுத்து ஏறி அங்கேயே சாப்பாடு, அங்கேயே உறக்கம், அங்கேயே குடி, அங்கேயே கும்மாளம். அப்ஸ்ட்ரீமில் எண்பது மைல், டவுன் ஸ்ட்ரீமில் எண்பது மைல். பத்ராச்சலம் அந்த கரையில் இருக்குது. இந்த நதி மீது வாழ்ந்த அந்த கோதாவரி எங்கே உற்பத்தி ஆகுது, எங்கே அஸ்தமனம் ஆகுது, கோதாவரி நதிக்கரையில் இருக்கிற வைணவத்தலங்கள் சிவத்தலங்கள் என்ன, அது எத்தனை ஏக்கராவுக்கு பாசனம் தருது, எந்த மாநிலங்களை ஊடறுத்தது பாயுது, எவ்வளவு அதனுடைய மேக்சிமமான டெப்த் என்ன, அகலம் என்ன, நீளம் என்ன. இது வந்து புத்தகத்தை படிக்காமல் நமக்கு எப்படி தெரியும்? இதை பற்றி காக்கா காலேல்கர் பேசுகிறார். மகாத்மா காந்தியை பார்த்து அவர் சொல்கிறாரு, ஜோக் ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டரில். மகாத்மா காந்தி சொல்கிறாரு, ஒரு மிக உயரமான ஒரு அருவி இங்கே இருக்குது, நைன் ஹண்ட்ரட் ஃபீட் ஹைட்டில் இருந்து விழுது, நான் பார்க்க போகிறேன், நீங்கள் வாரீங்களான்னு கேட்குறாரு. காந்திக்கு நேரம் இல்லை. இல்லை எனக்கு நேரம் இல்லை, நீ போங்கிறாரு. இவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு, என்ன இப்படி ஒரு உயரமான அருவியை பார்க்கலான்னு சொல்கிறேன், வரமாட்டேங்கிறாரு. இவருடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு காந்தி சொல்கிறாரு, நான் அதை விட உயரமான அருவியை பார்த்துருக்கேனே அப்படிங்கிறாரு. காலேல்கர் யோசிக்கிறாரு, ஜோக் ஃபால்ஸை விட உயரமான அருவியை எங்கே போய் பார்த்தாரு இவர்? உடனே காந்தி சொல்கிறாரு, நான் மழையை பார்த்துருக்கேனே அப்படிங்கிறார். இந்த செய்தி இந்த செய்தி எனக்கு எப்படி கிடைக்கும்? காலேல்கரை படிக்கிறதுனால கிடைக்கும். நீங்கள் புஸ்தக கண்காட்சியில் தேடினீங்கன்னா காலேல்கர் இல்லை. நான் இதை பல பொது மேடைகளில் சொல்லியிருக்கேன். எங்கிட்ட கேட்குறாங்க, அண்ணாச்சி கொஞ்சம் அந்த புத்தகத்தை கொடுங்க, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு திரும்பி கொடுத்துட்றேன். ஜெராக்ஸ் எடுத்தால் புஸ்தகம் குலைஞ்சு போயிடும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்டப்பட்ட புத்தகம் சமீபத்தில் சாகித்ய அகாடமியினுடைய டைரக்டர் சீனிவாச ராவை பார்த்தபோது சொன்ன அந்த புத்தகத்தை தயவு செய்து மறுபிரு மறுபிரிண்ட் ரீபிரிண்ட் போடுங்க. இந்த இந்த அறிவெல்லாம் உள்ளே வந்து சேரக்கூடாதுன்னு நாம் அணை கட்டி வச்சுருக்கோம் குழந்தைகளை. புத்தகங்கள் வந்து எவ்வளவு முக்கியமான விஷயம்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஜொனாதன் லிவிங்ஸ்டன் சீகல்னு ஒரு புத்தகம், நூற்றி இருபது பக்கம். ரிச்சர்டு பா என்கிற ஆதர் எழுதுனது, நோபல் பரிசு பெற்ற புத்தகம், தமிழில் மொழிபெயர்ப்பாய் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு கோவை விஜயா பதிப்பகம் மொழிபெயர்த்து வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தில் என்ன சமாச்சாரம் இருக்குது? சீகல்னா ஒரு பறவை, புறாவை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து கூகுளில் தேடி பார்த்தா சீகலினுடைய படம் வரும். ஒரு சீகல் வந்து சூரியனை நோக்கி பறக்க முயற்சி செய்கிறது. சீகல் எதுக்கு சூரியனை நோக்கி ப பறக்கணும்? அது வியாழ கிரகத்துக்கு பறந்தா போதாதா? இல்லை செவ்வாய்க்கு பறந்தா போதாதா? இல்லை சந்திரனுக்கு பறந்தா போதாதா? அங்கே போய் ஒரு பத்து பிளாட் வாங்கிட்டு திரும்ப ரீசேல் பண்ணுறதுக்கா? ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பிஸ்னஸாக பண்ண போகுது சீகல். அதனுடைய முயற்சி, முயற்சியில் அது செய்யக்கூடிய பயிற்சிகள், அதனுடைய தோல்விகள், அதனுடைய வீழ்ச்சிகள். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நீ வந்து நிலாவை தொடுவதற்கு எம்பி குதிச்சா தான் உன்னுடைய பாட்டி மூக்கையாவது தொட முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அந்த முயற்சி, சீகலினுடைய முயற்சியை பற்றி நூற்றி இருபது பக்கத்தில் ஒரு புத்தகம். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த புத்தகத்தை படிக்கிற போது இந்த முயற்சியை பற்றிய தெளிவு நமக்கு உண்டாகும், குழந்தைகளுக்கு உண்டாகும். நான் வயசானவங்களை பற்றி கவலைப்படலை, அவங்கள கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இளைஞர்களை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கு. எட்டாம் கிளாஸ் படிக்கிறவன், பத்தாம் கிளாஸ் படிக்கிறவன், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறவன். சீகல் முயற்சி பண்ணுது. இதே போல் கம்பராமாயணத்தில் ரெண்டு முக்கியமான பறவைகள், ரெண்டும் கழுகுகள். ஒன்றுடைய பேர் ஜடாயு, இன்னொன்றுடைய பேர் சம்பாதி. ஜடாயு கழுகு தான் ராவணன் சீதையை சிறையெடுத்து போகிற போது ராவணனோடு போரிட்டு இரண்டு இறகுகளும் வெட்டுப்பட்டு கீழே விழுந்து கிடக்குது, சாகலை. ராமனும் லக்குவனும் அந்த இடத்துல நடந்து வருகிற போது தகவலை சொல்லிட்டு அவங்க கையில் ஜடாயு உயிர் நீக்குது. ராமன் அந்த ஜடாயுக்கு கொல்லி வைக்கிறான், பாட்டு இருக்கு, நீர்க்கடன் செய்கிறான். அப்புறம் அவங்க நடந்து போகிறாங்க. கிஷ்கிந்தா காண்டத்துக்கு போகிற போது அங்கே மலை மீது ரெண்டு சிறகுகளும் க கருகி இன்னொரு கழுகு உட்காந்துருக்கு. ஜடாயு சொன்ன வழியை இவங்க பேசுகிற போது அந்த கழுகு கிட்ட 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 நடந்து வந்து கேட்குது, என்ன சமாச்சாரம்? ஜடாயுங்கிற பேர் காதில் விழுத, ஜடாயுக்கு என்னாச்சு? ஜடாயு இந்த மாதிரி வெட்டுப்பட்டு இறந்து போனான். ஐயோ, அது என்னுடைய தம்பி. சரி, இந்த ஜடாயுங்கிற கழுகுக்கும் சம்பாதிங்கிற கழுகுக்கும் அண்ணன் தம்பியா இருந்துட்டு போட்டான், நமக்கு என்ன பிரச்சனை? சம்பாதி சொல்லுது, நாங்கள் இருவரும் சூரியனை நோக்கி பறக்கிற முயற்சியில் இருந்தோம். சூரியனை நோக்கி மேலே மேலே பறக்கிறோம் ரெண்டு கழுகுகள். எனக்கு உடனே ரிச்சர்டு பா, ஜொனதான் லிவிங்ஸ்டன் சீகல் ஞாபகத்துக்கு வருது. அதுக்கு முன்னாடி ஒன்பதாம் நூற்றாண்டில் கம்பன் எழுதி வச்சிருக்கான் இந்த கதாபாத்திரங்களை. பறக்கிற போது ரெண்டு பேரும் இப்படி பறந்துக்கிட்டு இருக்கோம், சூரியனை நோக்கி மேலே மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். சூரியனுடைய வெப்பக்கதிர்கள் தாங்க முடியாமல் என்னுடைய இறகுகள் கருகுகின்றன. சம்பாதி சொல்கிறான், நான் என்ன நினைக்கிறேன், என் க என்னுடைய இறகு கருகுனாலும் பரவாயில்ல, என் தம்பி நல்லா பறக்கணும்னு. ஜடாயு இப்படி பறந்துக்கிட்டு இருக்கான், சம்பாதி இப்படி பறந்துக்கிட்டு இருக்கான். சம்பாதி மேலே வந்து இப்படி பறக்கிறான், தன்னுடைய நிழலை தன்னுடைய தம்பிக்கு தந்து பறக்கிறான். இதன் மூலம் ஒரு குழந்தை என்னத்தை கற்றுக்கொள்ளுது? என்னுடைய இறகு கரிந்து நான் விழுந்தாலும் பரவாயில்ல, என் தம்பியை நான் பாதுகாக்கணும். இந்த சகோதர உணர்வை அந்த அந்த இது எனக்கு கற்றுத்தருது. ஜொனாதன் லிவிங்ஸ்டன் சீகலும் அதை தான் கற்றுத்தருது.
ஸோ இதை இலக்கியம் கற்காமல் நாம் எங்கே குழந்தைகளுக்கு இதை கடத்த போகிறோம்? புத்தகங்கள் கற்காமல் இதெல்லாம் எங்கே கடத்த போகிறோம்? நம்ம குஞ்சு பாம்பு தானே, கடித்தா ஒன்றும் ஆகாது, பெரிய பாம்புக்கு தான் பயப்படணும், இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது நம்முடைய தாய்மார்கள்ட்டையும் தந்தைமார்கள்ட்டையும். இந்திய பாம்புகள்ங்கிற புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனை கொல்வதற்கு எவ்வளவு எம்எல் பாய்சன் இன்ஜெக்ட் பண்ண வேண்டும் என்கிற திட்டம் பெரிய பாம்புக்கு உண்டு. குஞ்சு பாம்புக்கு அந்த திட்டம் கிடையாது. குஞ்சு பாம்பு கடிச்சதுன்னா, நாகப்பாம்புன்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய மொத்த வெனம் பேக்கெட்டையும் காலி பண்ணிடும் ஒரே கடியில். ஆக குஞ்சு பாம்பு கடித்தால் சாவதற்கான சான்சஸ் அதிகம், பெரிய பாம்பு கடித்தா கூட அவ்வளோ சான்சஸ் இல்லைங்கிற தகவலை எனக்கு அந்த புத்தகம் தருது. அதுக்காக நம்ம பாம்பு புத்துக்கு புள்ள போய் கைப்பிடிக்கிற ஆள் இல்லை. இன்னொரு விஷயம் இருக்குது, ராஜ வெம்பாலேன்னு ஒரு நாகம் இருக்குது. நாம் வந்து கருநாகம்னு சொல்கிறோம் தமிழில், மலையாளத்தில் ராஜ வெம்பாலே அப்படிங்கிறான். இதை இங்கிலீஷ்காரன் பார்த்துட்டு ராஜநாகம், இங்கிலீஷ்காரன் பார்த்துட்டு கிங் கோப்ரா அப்படின்னா, கிங் கோப்ராவை நம்ம மொழிபெயர்த்து மறுபடியும் ராஜநாகம்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ராஜநாகம் கடிச்சதுன்னா அது சாதாரணமாக கடிக்காது, இந்த கிரவுண்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. காட்டுக்குள்ளே ரொம்ப அஞ்சி அஞ்சி ரொம்ப கூசி கூசி வாழ்கிற இருபது அடி நீளமுள்ள பாம்பு அது. இருபது அடி நீளமுள்ள பாம்பு எந்திரிச்சிருந்ததுன்னா பத்தடி உயரத்தில் நிற்கும். பத்தடி நேரத்தில் அந்த உயரத்தில் அந்த பாம்பு நிற்கும் பொழுது பத்தடி சர்க்கம்ஃபரன்ஸில் உள்ள எதுவும் அதனுடைய ஸ்ட்ரைக்கிங் ரேஞ்சு இங்கேருந்து நான் அவரை போட முடியும். அப்புறம் அந்த பாம்பு கடித்தா என்னுடைய சர்வைவல் சான்ஸ், நான் உயிர் பிழைப்பதற்கான நேரம் ஜஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ். ஆனால் சாதாரண நாகப்பாம்பு கடித்தா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேருகிற நேரம் கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம். நான் மருத்துவ கல்வி பயின்றவன் அல்ல, பாம்பில் நான் எக்ஸ்பர்டைஸ் ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த புத்தகத்தினுடைய தகவல் நமக்கு பல வகையில் உபயோகமாக இருக்குது. தாவரங்கள் பற்றி கற்றுக்கொள்ளணும்னா புத்தகம் தான் படிக்கணும். புத்தகம் வாசிப்பு என்பது கதை, நாவல், சிறுகதை, கவிதை வாசிப்பது மாத்திரமல்ல. வேப்ப மரம் பற்றி நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? வேப்ப மரம் எந்த மாசத்துல பூக்கும்னு தெரியுமா? எந்த மாசத்துல பழுக்கும்னு தெரியுமா? வேம்பு பழுத்தா கிளிகள் வரும்னு தெரியுமா? ஆள் பழுத்தா சகல விதமான பறவைகள் வரும்னு தெரியுமா? இதுகளோட இயற்கையையும் நேசத்தையும் குழந்தைகளுக்கு நாம் எப்படி கடத்த போகிறோம்? இந்த தொடர்பு கண்ணி சமீப காலமாக நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் அறுபட்டு போச்சுதுங்கிற ஒரு அக்கறையோடு நான் பேசுகிறேன். ஆகவே தயவு செய்து குழந்தைகளுக்கு புத்தகம் கொடுங்க. நீங்கள் படிங்க, படிக்காமல் போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எல்லா தரத்திலையும் புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. புத்தகங்கள் படித்து தெரிஞ்சுக்கட்டும். அப்புறம் மொழியில் வந்து எவ்வளவு சொற்கள் இருக்குது. ஒரு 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 ஆராய்ச்சி சொல்லுது, if you are if you know thousand one hundred words you are suppose to know a language. ஆங்கிலமோ தமிழோ மலையாளமோ எந்த மொழியாக இருக்கட்டும், ஆயிரத்தி இருநூறு சொற்கள் உங்களுக்கு தெரியுமேயானால் உங்களுக்கு அந்த மொழி தெரிந்ததாக அர்த்தம். தமிழ் மொழியில் எவ்வளவு சொற்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கொஞ்சம் மனசுக்குள்ளே கணக்கு போட்டு பாருங்கள். இந்த இந்த மொழி ஐயாயிரம் வருஷம் பழமையான மொழிக்குள்ளே எவ்வளவு சொற்கள் இருக்கும்? ஒரு பத்தாயிரம் சொல் இருக்குமா? இருபதனாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகம் லெக்சிகன் வெளியிடுது, வையாபுரி பிள்ளை தலைமையிலான அறிஞர் குழு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு நம்புகிறவன் நான். கம்பன் மாத்திரம் ஒரு லட்சம் சொல்ல பயன்படுத்தியிருப்பான்னு நான் நம்புகிறேன். நான் கம்பனை முறையாக படித்தவன், முறையாக பாடம் கேட்டவன். ஒரு லட்சம் சொற்களை பயன்படுத்திய உலக மகா கவிஞர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஷேக்ஸ்பியர் எவ்வளவு வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார்? டிக்ஷன்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். Shakespeare must have used twenty five thousand words. John Milton Paradise Lost எழுதினாரு, அவர் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சொற்களை பயன்படுத்தியிருப்பார். இங்கே ஒரு கவிஞன் ஒரு லட்சம் சொல்ல பயன்படுத்தியிருக்கான். அப்போ இந்த இந்த நூல்களை கற்பதன் மூலம் குழந்தைகள் வந்து சொற்களை அறிந்து கொள்கிறார்கள். கம்யூனிகேஷன் ஈஸியாக இருக்குது. யானைன்னு ஒரு சொல் போதுமா நமக்கு? யானைன்னா எல்லாருக்கும் தெரியும், மேகம்னா எல்லாருக்கும் தெரியும். யானைக்கு மாத்திரம் இருபத்தி நாலு சொல் இருக்குது இந்த மொழிக்குள்ள. கரின்னா யானை, வேளம்னா யானை, வாரணம்னா யானை, போதகம்னா யானை, குஞ்சரம்னா யானை, கைமான்னா யானை, நால்வாய்னா யானை. புறநானூறு பயன் பயன்படுத்துது கைமா வேட்டுவன் கனைதுயில் மடிந்தன அப்படின்னு புறநானூரில் வீரவெளியனார் பாட்டு யானையை கைமான்னு சொல்லுது. கையையுடைய மா, மான்னா விலங்கு. ஏன் இவ்வளவு சொற்களை எதுக்கு உங்களுக்கு? ஏன் எல்லாருக்கும் மொத்த தமிழர்களுக்கும் ஒரு நீல கலர் சட்டை, ஒரு டார்க்கு ப்ளூ கலர் பேண்ட் போதாதா? மூணு மூணு பேர் வச்சுருந்தா போதாதா? எதுக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை நேரத்துலையும் எதுக்கு சட்டைகள், அத்தனை நேரத்துலையும் எதுக்கு சாரீஸ், அத்தனை நேரத்துலையும் எதுக்கு பேண்ட்டு? மொழிக்குள்ள சொற்களை மாற்றி மாற்றி பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய ஆளுமை அதிகரிக்கிறது. I want to be different from the other. அது என்னுடைய மொழி பயன்பாட்டில் இருக்குது. எவ்வளவோ எழுத்தாளர்கள் எழுதுறாங்க, என்ன விதத்தில் நாஞ்சில் நாடன் உயர்ந்தவன் அல்லது தாழ்ந்தவன், நான் என் மொழியை எப்படி பயன்படுத்துகிறேங்கிறத வச்சு எனக்கு சொற்கள் தேவையாக இருக்குது. பாரதிதாசன் சொல்லுவார், எல்லா சொல்லும் என்னுடைய ஏவல் கேட்டு நின்றதுன்னு சொல்கிறாரு. என்ன பயன்படுத்து, என்ன பயன்படுத்து, என்ன பயன்படுத்துற? ஒரு வாரியருக்கு, ஒரு வீரனுக்கு ஒரு ஆயுதத்தை பார்த்தோன்னா அதை கையில் எடுத்து பார்க்க தோணும். அது ஏகே ஃபார்ட்டி செவனாக இருக்கட்டும், சாதாரண பிஸ்டலாக இருக்கட்டும், அம்பு, வில்லு, வாள் எதுவாகவும் இருக்கட்டும், அவன் பயிற்சி பெற்றவனாக இருந்தான் அதில் சம்மந்தம் இல்லாதவனுக்கு அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறான் அவன்? அம்பும் வில்லும் பயன்படுத்த தெரியாதவனுக்கு அந்த ஆயுதத்தை வச்சுட்டு அவன் என்ன செய்ய போகிறான்? இவ்வளவு வலிமையுள்ள ஒரு மொழியை வைத்துக்கொண்டு அதை பயன்படுத்த தெரியாமல், குழந்தைகளுக்கு கற்றுத்தர தெரியாமல், மனப்பாட செய்யுள்களை இன்றைக்கி மனப்பாடம் பண்ண முடியலைங்க. நான் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படித்த போது, நான் அறுபது வருஷத்துக்கு பழைய கதை சொல்கிறேன், எனக்கு இப்போ வயசு எழுபத்தி ஒன்று. நான் அன்னைக்கு மனப்பாடம் செய்த செய்யுள் எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. என்னால் மனப்பாடமாக இப்போ உங்க முன்னாடி சொல்ல முடியும். ஏன் குழந்தைகள் மனப்பாட ஆற்றல் குறைந்து போயிட்டா? ஏன் நம்ம அதில் அக்கறையற்று ஏன் போனோம்? புத்தகங்களை வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு. அதுகள் படிக்கிற தரத்தில் புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. இன்றைக்கி படிக்கலைன்னா நாளைக்கு படிக்கும், நாளைக்கு படிக்கலைன்னா நாளன்னைக்கு படிக்கும். புத்தகங்களை ஏன் வெறுப்போட படிக்கிறோம், பார்க்குறோம்? வீட்டுக்குள்ளே வந்து எந்த வீடு இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு புத்தக அலமாரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் எதுக்கு என்னுடைய வாழ்க்கையினுடைய மொத்த சம்பாத்தமும் என்னுடைய பத்தாயிரம் புத்தகம் தான். என்னத்தை ஆயிரம் கோடி சேர்த்து வச்சுட்டு என்னத்தையா கொண்டு போக போகிறோம்? போன இடம் புல்லு முளைச்சி போச்சு. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அரசாங்கங்களும் இதை கொஞ்சம் கருணையோடு பார்க்கணும். எழுதுகிறவன் என்பன பிரம்மான்னு சொல்கிறாங்க. பாண்டிச்சேரியில் பத்து நாளைக்கு முன்னாடி இறந்து போன ஒரு எழுத்தாளன் பிரபஞ்சனுக்கு அரச மரியாதையோடு அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. ஏன்னா அவன் மொழியினுடைய முன்னோடி, அவன் படைப்பிலக்கியவாதி. கேரளத்தில் எம்டி வாசுதேவன் நாயருக்கு ஒரு அவார்டு வருது. அடுத்த நாள் அவர் வீட்டு வாசலில் சீஃப் மினிஸ்டர் அச்சுதானந்த் ஏ கே ஆண்டனியுடைய கார் நிற்கிது. ஏன்னா அவர் பெரிய ஒரு மூணு லட்சம் வா வாக்குகளை வைத்திருப்போர் என்பதாலா? ஒரு சமூகத்தினுடைய தலைவர், ஒரு எழுத்தாளனுக்கு இருக்க மரியாதை, எழுத்தாளனுக்கு புத்தகங்களுக்கு மரியாதை இருந்தால் எழுத்தாளனுக்கு மரியாதை இருக்கும். நமக்கு அதை பற்றி ஒரு அக்கறையும் இல்லை. காலையில் ஆறு மணிக்கு சினிமா தேட்டரில் போய் லைனில் நிற்கிற ஒரே இனம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் இனம்தான். நான் உலகத்தில் பல நாடுகளுக்கு போயிருக்கேன், இந்தியா பூரா பிரயாணம் பண்ணியிருக்கிறேன். சூரிய உதயம் பார்த்து எத்தனை நாள் இருக்கும் நமக்குள்ள? சூரிய உதயம் பார்க்காத நாம் ஆறு மணிக்கு நீங்கள் சினிமா தேட்டரில் இருக்கணும்னா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கணும்னா நீங்கள் எத்தனை மணிக்கு முழிச்சிருக்கணும்? ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், ஷேவ் பண்ணணும், வண்டியை வெளியில் எடுக்கணும், ஒரு காஃபி சாப்பிடணும். நாலு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிட்டு போய் சினிமா தேட்டரில் வாசிக்கிறவனுக்கு ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து பார்க்குற நேரம் இல்லைன்னா ரொம்ப அபாயகரமான விஷயம் இது. வெக்கமாக இருக்கு எனக்கு. அப்போ உனக்கு உனக்கு எதுக்கு புறநானூறு, அகநானூறு, திருக்குறள், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி சும்மா வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கா? நான் பொது மேடைகளில் கேட்டிருக்கேன், உங்களுடைய மகா பிரமாண்டமான அரசியல் தலைவர்கள் எல்லோரிடமும் ஒரு காகிதமும் கொடுத்து ஒரு பேனாவும் கொடுத்து பத்து திருக்குறள் பார்க்காம எழுதுங்கயான்னு சொல்லுங்க, எத்தனை பேர் எழுதுறான் பார்ப்போம். அப்போ பெருசாக பேசுகிறோம், எங்களுடைய தமிழ் மறை, தமிழ் வேதம், திருக்குறள் எங்களுடைய மொழி. பத்து குறள் சொல்ல தெரியல, எதுக்கு உனக்கு அது? நாய் பெற்ற தெங்கம்பழம். ஆகவே சொல்கிறேன், புத்தகங்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, படிக்க கொடுங்க. அது ஒரு சுமை, அது ஒரு செலவுன்னு நினைக்காதீங்க. ஒருபோதும் நினைக்காதீங்க அது ஒரு செலவுன்னு. ஒரு கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் வச்சிங்கன்னா ஒரு இலைக்கு ஐநூறுரூவா ஆகுது. மூணு சீட்டு வைக்கிறவங்க கல்யாணத்துக்கு வரவனுக்கு பாதி பேருக்கு சுகர் இருக்குன்னு எனக்கு தெரியும். நானே முப்பது வருஷமாக சுகரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். தாம்பூல பையில என்னெல்லாமோ போடுறோம். ஒரு புத்தகம் போடுங்க, அதுக்காக திரும்ப திரும்ப திருக்குறள் போடாதீங்க, வேறு புத்தகங்கள் போடுங்க. எத்தனை நல்ல நாவல்கள் எழுதப்படுகின்றன மொழியில், எத்தனை கட்டுரைகள், எவ்வளவு கவிதைகள், எவ்வளவு சிறுகதைகள், எவ்வளவு விஞ்ஞான புத்தகங்கள், மொழி பற்றிய எத்தனை புத்தகங்கள். என் காலுக்கு கீழே தங்கம் குடங்குடமாக தங்கம் நாணயங்கள் நிறைந்த பானைகள் புதைந்து கிடக்கின்றன.
என் காலுக்கு மண்ணை தோண்டுனா அவ்வளவு குடங்குடமாக செப்பு குடம் நிறைய பொற்காசுகள் அப்படி இருக்க என்னுடைய இலக்கணம். நான் வந்து அதுக்கு மேலே ஏறி நின்றுட்டு எனக்கு ஒரு பத்து டாலர் போடு, ரெண்டு ரிங்கிட் போடு, நாலு ஃப்ராங்கு போடு, பத்து எண் போடு அப்படின்னு பிச்சை கட்டிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது நம்முடைய நிலைமை. ஆகவே புத்தகங்களை வாங்குங்க. எட்டு கோடி மலையாளத்தில் எந்த புத்தகமாக இருந்தாலும் முதல் ஸ்ட்ரைக்கிங் ஆர்டர் முப்பதனாயிரம் காப்பீஸ். மலையாளம் பப்ளிஷர்கிட்ட கேட்டு பாருங்கள், தேர்ட்டி தௌசண்ட் காப்பீஸ் பிரிண்ட் பண்ணுறான். இங்கே நாம் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூறு காப்பீஸ் பிரிண்ட் பண்ண நாம் இப்போ வந்து ஐம்பது காப்பிக்கு வந்து நிற்கிறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நன்றி.